அமைச்சர் பொன்முடி அவர்களோட சொத்து குவிப்பு வழக்குல இன்னைக்கு அவருக்கான தண்டனைகளை வந்து அறிவிச்சிருக்காங்கங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் இந்த மாதிரி சொத்து குவிப்பு நடவடிக்கையில வந்து ஈடுபட்டதுக்காண்டி அவருக்கும் அவரோட மனைவிக்கும் 50 லட்சம் அபராதம் வந்து விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தண்டனைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், இப்ப 3 ஆண்டு சிறை தண்டனை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா உடனே அமைச்சர் பொன்முடி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா, அவ்வளவுதானா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்த மாதிரிலாம் வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கங்க. ஏன்னா இந்த ஒரு தண்டனையை வந்து 30 நாட்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த 30 நாட்களுக்குள்ள அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த ஒரு விஷயத்துக்கு மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணி அதுக்கப்புறம் ஜாமீன் வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கலாம். அதனால அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து இந்த மாதிரி தண்டனையை வந்து நிறுத்தி வச்சனால உடனே வந்து அவர் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவர் சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து சொன்னோடனே அடுத்து ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டாரு, அப்ப எம்எல்ஏ பதவியும் அப்படியே வந்து கண்டினியூ ஆகுமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுதாங்க வந்து இல்ல. ஏன்னா இந்த மாதிரி தண்டனைகளை வந்து அறிவிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அவரோட எம்எல்ஏ பதவியும் வந்து காலி ஆயிரும், அவரோட அமைச்சர் பதவியும் வந்து காலி ஆயிரும். அதனால இந்த ஒரு தண்டனை அறிவிப்புக்கு அப்புறம் என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழக சட்டசபை சபாநாயகருக்கு இந்த ஒரு தீர்ப்பு அப்படியே வந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முடிவெடுத்து இவரோட எம்எல்ஏ பதவி வந்து காலி பண்றதா இல்லையா அப்படின்றத வந்து முடிவெடுப்பாங்க. அதனால இந்த தண்டனை வந்ததுக்கு அப்புறமே நமக்கு என்ன தோணுதுன்னா, இவரோட எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் காலி ஆயிரும் அப்படின்றதாங்க நமக்கு வந்து தோணுது. இப்ப இந்த மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குது திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்துங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சு எதிர்கட்சிகள் எல்லாருமே திமுகக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ சொன்னீங்க, ஊழல் இல்லாத ஆட்சி, உங்களோட ஆட்சியில வந்து யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து என்ன மாதிரி ஒரு தப்பை பண்ணி மாட்டிருக்காரு, எப்படி வந்து அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குன்னு பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து அப்படியே பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே வந்து அமலாக்கத்துறையிட்ட வந்து சிக்கி கிடுக்குப்பிடியில வந்து மாட்டி ஜாமீன் கூட கிடைக்க முடியாத அளவுக்கு வந்து அவருக்கு பிரச்சனை வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்குங்க. அதான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரா வந்திருக்காரு. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பொசிஷன்ல இருக்க அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதுதான் திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து அவரோட எம்எல்ஏ பதவியை தக்க வச்சுக்க வேற வழியே இல்லையாப்பா, கடைசி வாய்ப்பு ஒண்ணு கூட இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இவங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு வந்து இருக்குங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இந்த 30 நாட்களுக்குள்ள அமைச்சர் பொன்முடி தரப்பினர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பை நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இவரோட எம்எல்ஏ பதவியை தக்க வச்சுக்கலாம். ஆனா இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குகள்ல வந்து தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான காரியம். இது மத்த மத்த வழக்குல கூட ஈஸியா இந்த மாதிரி தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சுக்கலாம், இந்த மாதிரி வழக்குகள்ல பண்றது கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதையெல்லாம் மீறி திமுக இந்த வாய்ப்பை வந்து கடைசி ஆயுதமா வந்து பயன்படுத்தி அமைச்சர் பொன்முடி அவர்களோட எம்எல்ஏ பதவியை வந்து தக்க வச்சுக்கிறாங்களா இல்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.